Welcome to AnnaIAS Academy, Kanchipuram. அடுத்து டைப்ஸ் ஆஃப் எக்கனாமிக்ஸில் நம்ம அடுத்து வந்து பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியலிசம் எக்கனாமிக் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். அதாவது இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சமதர்ம பொருளாதாரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த சோசியலிசம் எக்கனாமிக் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா against to the capitalism economic. அதாவது முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கு அப்படியே ஆப்போசிட் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த சமதர்ம பொருளாதாரம், அதாவது socialism economy. So the father of socialism அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா காரல் மார்க்ஸ் அவர்கள் தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ நாம அதுல வந்து பார்த்துருப்போம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் பெனிஃபிட் தான் இருக்கும். அதான் முக்கிய பாயிண்ட். இதனுடைய நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இயல்பு தன்மைகள்ல முதல் பாயிண்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா சோசியல் பெனிஃபிட் தான். முழுக்க முழுக்க சமூக நல நோக்கம் தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பிளானிங் இருக்கும், மைய திட்டமிடல் அப்படின்றது வந்து இருக்கும். அதே போல ரோல் ஆஃப் கவர்மெண்ட் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the பார்ட்டா தான் இருக்கும். பட் இங்க முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இதுல சோசியலிசம் எக்கனாமிக்ல. அதே மாதிரி no price mechanism, price mechanism வந்து கிடையாது, சோசியல் பெனிஃபிட் தான் இருக்கு அப்படின்னு சொன்னோம். ஈக்குவாலிட்டியா தான் இருக்கும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சமமான முறைகள் தான் இந்த பொருளாதாரத்துல வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அப்போ உற்பத்தி செய்யப்படக்கூடிய காரணிகள் கூட அனைத்தும் அரசுக்கு சொந்தமானதாக இருக்கும். அதனாலதான் இங்க சமூக நலம் என்பது பின்பற்றப்படுகிறது. இந்த சோசியலிசம் எக்கனாமிக்கை பின்பற்றக்கூடிய நாடுகள் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் ஃபாலோ பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா, கியூபா, வியட்நாம் போன்ற நாடுகள்ல இந்த சமதர்ம பொருளாதாரத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு another name socialism economic another name என்னன்னு சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா it is a planned எக்கனாமிக்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்ட பொருளாதாரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.